உலகநாயகனை காமெடி பீஸாக்கிய gopisudhakar அசிங்கப்பட்டு நிற்கும் ஆண்டவர். தனது முதல் படத்தில் குழந்தையாக நடித்து அதன் மூலம் அன்றைய ஜனாதிபதியின் கையால் தங்கப்பதக்கத்தையும் பெற்று தமிழ் சினிமாவின் முக்கிய இடத்தை பிடிக்க குழந்தை பருவத்திலிருந்தே முதல் படியை எடுத்து வைத்தவர் kamalhaasan. அதற்கு பிறகு மலையாள மொழியில் கன்னியாகுமரி என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். தமிழில் அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகி தசாவதாரத்தின் மூலம் ulaganayagan என்ற பட்டத்தையும் பெற்றார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி, வங்கம் என்ற 6 மொழிகளில் கிட்டத்தட்ட 220க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இப்படங்கள் மூலம் அவருக்கு கிடைத்த விருதுகள் ஏராளம். 4 தேசிய விருதுகளும், 10 தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளும், 19 பிலிம்பேர் விருதுகளும், கேரள ஆந்திர அரசின் விருதுகளும், இந்தியாவில் மிகப்பெரிய உயரிய விருதுகளாக கூறப்படுகின்ற பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள். நடிப்பை தவிர குச்சிப்புடி, பரதம், கதகளி போன்ற நடனத்தையும் கற்று தேர்ந்தவர் kamalhaasan. மேலும் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதா போன்றோருக்கு நடன ஆசிரியராகவும் பணியாற்றியவர். நடன ஆசிரியராக நடிகராக அவதரித்த kamalhaasan இயக்குநராகவும், திரைக்கதை ஆசிரியராகவும், பாடகராகவும், பாடலாசிரியராகவும், தயாரிப்பாளராகவும் வடிவெடுத்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் நடத்தி வரும் பிரபல பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராகவும் பணியாற்றி வருகிறார். அது மட்டுமின்றி அரசியலிலும் நுழைந்து மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியையும் நிர்வகித்து வருகிறார். கலைகளின் மகனாகவும் திரையுலகில் முன்னணி நடிகராகவும் நாட்டிலே அறியப்படுகின்ற முக்கிய நடிகர்களில் ஒருவராகவும் அறியப்படும் kamalhaasan தற்பொழுது பல விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் சந்திக்க நேர்ந்துள்ளது. அதிலும் குறிப்பாக இவரின் அரசியல் பாதை செல்லும் போக்கு, மேலும் தொலைக்காட்சி தொகுப்பாளர் பணியில் சற்று சுவாரஸ்யம் குறைந்திருக்கின்ற நிலை வேறு, மக்கள் ரசனைக்கு சுத்தமாக பொருத்தமாக இல்லாமல் kamalhaasan ஐ மக்கள் ரசிக்கவில்லை என கூறப்படுகிறது, இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதோடு 2024ஆம் ஆண்டு தேர்தலை கணக்கில் வைத்து அரசியலிலும் இவர் நகர்த்தும் சில காய்கள் பெரும் விமர்சனங்களாக இவருக்கே திரும்பி வருகிறது. அதாவது தற்போதைய இளைய தலைமுறைகளிடம் அதிக விமர்சனங்களையும் கேலி கிண்டல் பேச்சுகளையும் kamalhaasan சந்தித்து வருகிறார். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் பரிதாபங்கள் gopisudhakar தங்களது வீடியோக்கள் பலவற்றில் kamalhaasan இன் பேச்சு மற்றும் நடவடிக்கைகளை எடுத்து கிண்டல் செய்து வருகிறார்கள். சென்னை மக்கள் வெள்ளத்தில் ஏற்பட்ட பரிதாபங்கள் குறித்து பேசும் பொழுதும் kamalhaasan செய்த சில செயல்களை செய்து உலகநாயகனே பங்கமாக கலாய்த்துள்ளனர். அதோடு இணையத்திலும் அந்த வீடியோக்கள் படு வைரலாக பரவுகிறது. எப்படிப்பட்ட நடிகன், எப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் நடித்து தமிழ் திரையுலகில் இதுவரை யாரும் மேற்கொள்ளாத புதிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு படங்களை எடுத்தவர் இன்று இப்படி காமெடி பீஸாகி வருகிறார் என kamalhaasan இன் ரசிகர்கள் குமுறி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் கமல் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாகவும் இனி இந்த கட்சியில் இருந்தால் நமக்கு எதுவும் வேலைக்காகாது எனவும் வேறு பல மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் அடுத்த கட்சி தாவலாமா என யோசித்து வருவதாகவும் வேறு சில தகவல்கள் கசிந்துள்ளன.